அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹ்விடம் ஒரு வெகுமதி கேட்கப்பட்டது. அதற்கு அல்லாஹ் இரண்டு வெகுமதிகளை சேர்த்து கொடுத்த அற்புதமான ஒரு நிகழ்வையும் அதை பற்றிய ஒரு திக்ரையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஒரு வசனத்தை ஒரு முறை ஓதப்பட்டதும் அல்லாஹ் அதற்கு இரண்டு வெகுமதிகளை கொடுக்குறான். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு வசனம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம ரப்பிப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த ஒரு வசனம் சூரா தஹ்ரீமில் பதினோராவது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எனக்காக உன்னுடைய சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவாயாக. இதை யார் ஓதுறாங்க அப்படின்னா சொர்க்கத்தின் நாயகி, அதாவது ஃப்ரௌனுடைய மனைவி இந்த ஒரு வசனத்தை ஓதுறாங்க. அதாவது ஃப்ரௌன் ஆசியா அம்மையார் அவர்களை கொடுமைப்படுத்தி அந்த சமூகத்தை விட்டும் வெளியேற்றும் போது அவங்க இந்த வசனத்தை தான் ஓதுறாங்க. ரப்பிப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா அப்படின்னு இந்த ஒரு வசனத்தை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க, யா அல்லாஹ்வே எனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித்தா அப்படின்னு. அல்லாஹும் அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான். ஏன்னா சொர்க்கத்தின் நான்கு தலை சிறந்த பெண்கள் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா ஹதீஜா அம்மையார் அவங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, ஆசியா அம்மையார் அவங்க. இவங்க நாலு பேருமே சொர்க்கத்தின் தலைவி. இவங்க எல்லோருமே சுவனத்தின் பெண்கள் அப்படின்னு அல்லாஹ் அறிவிக்கப்பட்டவங்க. இந்த வசனத்தை ஆசியா அம்மையார் அவர்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்ச போது அல்லாஹ் சொர்க்கத்தையும் கொடுத்தான், மற்றொன்றையும் சேர்த்து கொடுக்குறான். அது என்ன அப்படின்னா சொர்க்கத்தின் நாயகரான நமது நபியவர்களை சொர்க்கத்தில் இவங்களுக்கு கணவனாக கொடுத்துட்டான். நீங்கள் கேட்ட துஆவுக்கு நான் வெறும் சொர்க்கத்தை மட்டும் கொடுக்கல, சொர்க்கத்தின் தலைவரையே உங்களுக்கு கணவனாக நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு அல்லாஹ் அறிவிக்கப்பட்ட சொர்க்கத்தின் ஒரு பெண்மணி தான் நம்ம ஆசியா அம்மையார் அவர்கள். அதாவது இவங்களுக்கும் நமது நபி அவர்களுக்கும் சொர்க்கத்தில் அல்லாஹுவால திருமணம் நடத்தி வைக்கப்படும். எவ்வளவு சிறந்த வசனம் பாருங்க, எவ்வளவு ஈமான் பாருங்க. அவங்க இந்த சிறப்பு மிகுந்த ஒரு வசனத்தை எவ்வளவு உறுதியான ஈமானோடு ஓதி இருந்தா அல்லாஹ் அவங்க கேட்ட நிமிடத்தில் அல்லாஹ் சொர்க்கத்தையும் கொடுத்து அதற்கு தலைவரான நமது நபியவர்களையும் அவங்களுக்கு கொடுத்துருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் எந்த ஒரு அமல் செஞ்சாலும் சரி முழு ஈமானோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நம்ம கேட்கறது நமக்கு கிடைக்கும். நாம் கேட்பதை விட மற்றொன்றையும் அல்லாஹ் நமக்கு சேர்த்து கொடுப்பான்.
இன்னும் இந்த வசனம் நமது வாழ்விலும் அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ஒரு வசனத்தை மட்டும் நம்ம நியத்து வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஏழு நாட்கள் நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் நாம் கேட்பதை விட மற்றொன்றையும் சேர்த்து கொடுப்பான். எனவே இந்த ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஏழு நாட்கள் நீங்கள் நியத்து வச்சு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கூட நீங்கள் எந்த அளவு ஓத முடியுதோ நீங்கள் ஓதி வச்சுக்கோங்க. அல்லது ஒரே இருப்பில் நீங்கள் ஓத முடியும் அப்படின்னாலும் ஆயிரம் முறை, ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை ஓதி இதை தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த அமலை நீங்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை கேளுங்க. நிச்சயமாக இந்த வசனத்தை ஓதிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு சொர்க்கமும் கிடைக்கும். இன்னும் இவ்வுலகத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த துஆவும் உங்களுக்கு இரட்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் உறுதியான ஈமானோடு அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோடு அன்போடு நீங்கள் ஓதுங்க. நிச்சயம் அந்த ரப்பு உங்களுடைய தேவைகளையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா எந்த ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனமும் துஆவும் ஓதப்பட்ட நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம எல்லோருக்குமே தான். நம்ம யார் ஓதினாலும் அந்த சிறப்பை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த அமல் செஞ்சாலும் உறுதியான ஈமானோடு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அல்லாஹ் தருவான், என்னுடைய ரப்பு எனக்கு தருவான் அப்படின்னு நீங்கள் கேளுங்க, நிச்சயம் அந்த ரப்பு கொடுத்துருவான். இன்னும் இந்த ஒரு துவாவை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், ரப்பி அப்படிங்கிற அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் உள்ளடங்கி இருக்குது. இந்த ரப்பின்னு சொல்லி நம்ம கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். இதை ஓதி யார் கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நாம் கேட்பதை விட அல்லாஹ் மற்றொன்றையும் சிறந்ததாக கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான திக்ரை நாம் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.